வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விகி நாராயணன். இந்த 2025 எல்லா ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கனவு இருந்துக்கிட்டே இருக்கும். சென்ற ஆண்டு தான் நாம் நினச்சதை நிறைவேற்ற முடியலை, இந்த ஆண்டாவது நாம் நினச்சதை நிறைவேற்ற முடியுமா, கிரகங்கள் பலன் அளிக்குமா அப்படிங்கிறத பற்றியான கேள்வி இருக்கும். அதற்கு முன்பு இந்த எண்ணினுடைய ஆதிக்கம் எந்த கிரகத்தை குறிக்கிறது என்பதை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். 2 2 5. 2 என்பது சந்திரனை குறிக்கக்கூடியது, அது 2 முறை வருகிறது. 5 என்பது புதனை குறிக்கக்கூடியது. சந்திரன் என்றால் நீர், காய்கறி வகைகள், உணவு தானியங்கள், தாய்மார்கள், பெண்கள், இப்படியாக பல விஷயங்கள் இருக்கிறது இந்த எண்ணினுடைய ஆதிக்கத்தில். புதன் என்பது மதிநுட்பம், எலக்ட்ரானிக்கல் துறை, சாஃப்ட்வேர் லைன், மந்திரிகள், அரசியல் அதிகாரிகள், தாய்மாமன், விவசாயம், பசுமை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மை. அப்போ இந்த கிரகத்தினுடைய தன்மை இந்த ஆண்டு எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த 2025 முக்கியமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகங்களாக பெரிய கிரகங்களை நம்ம கவனத்தில் கொள்ளணும். சனி பகவான், ராகு பகவான், குரு பகவான், இவர்களுடைய நிலையை ஆராய்ச்சி செஞ்சு தான் ஒரு வருஷத்தை நம்ம முடிவு பண்ண முடியும். ஏன்னா இவங்க தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கான கால அளவுகளை அதிகமாக எடுத்துக்கிறாங்க. சனி பகவான் 2.5 ஆண்டுகள், ராகு பகவான் 1.5 ஆண்டுகள், குரு பகவான் 1 ஆண்டுகள். மற்ற கிரகங்கள்லாம் மாச கணக்கு தான், இவங்க தான் வருஷ கணக்கு. அப்போ இவங்களுடைய ஆதிக்கத்தை பொறுத்து இந்த ஆண்டு எப்படி அமைகிறது என்பதை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இப்போ சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருந்து கொண்டு நன்மையை செய்து கொண்டிருந்தார். ஒரு ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பது சிறப்பு. எதிர்பாராத லாபம், பழைய நண்பர்களால் லாபம், இப்படியாக கடந்த ஆண்டு ஓரளவுக்கு உங்களுடைய சுமைகள் இனம் தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் சென்ற ஆண்டும் சில துன்பங்களை அனுபவித்திருப்பீர்கள். ஏனென்றால் அதனுடைய பார்வை உங்கள் மீது இருக்கிறது. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையானது மேஷத்தில் இருப்பதால் தொழில் ரீதியான சங்கடங்களையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைகிறார். சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசிக்கு முன்பு இருக்கக்கூடிய ராசியும் பாதிப்பார், பின்பு இருக்கக்கூடிய ராசியும் பாதிப்பார். அப்போ கிட்டத்தட்ட அவர் மீனத்துக்குள்ளே வந்தாலும் மேஷத்தில் இருப்பதாகத்தான் கணக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வெளிச்சத்தினுடைய ஒரு லைட் அடிக்கிறோம், அந்த லைட்டினுடைய ஒளியினுடைய அளவு இருக்கு இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட ரவுண்டில் மட்டும் நிற்காது. அதை சுற்றி அதனுடைய விஷுவல் கொஞ்சம் இருக்கும், பரவல், அந்த ஒளியினுடைய பரவல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த பரவல் தான் மேஷராசி. அப்போ மேஷராசிக்கு சனி பகவான் 2025 மாறுகிறார். 4வது மாதத்துக்கு பிறகு மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது முழுமையாக மேஷராசிக்குள் அவர் அடியெடுத்து வைக்கும் பொழுது மேஷராசி அன்பர்களை சற்று உடல் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பாதிப்புகளை கொடுப்பார். இதுவரைக்கும் சமாளிச்சிருப்பீங்க சில விஷயங்களை, அந்த சமாளிப்பதில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்லுவார்கள், அந்த ராசியும் 7ஆம் பார்வையாக பார்ப்பார். இப்போ கும்பத்தில் இருக்கும்போது 7ஆம் பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து சனி பெயர்ச்சி 2025 அடையும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்ப்பார். அது தவறில்லை. 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால சத்துருக்கள் ஒளிவார்கள், அதனால அது தவறில்லை. இந்த 5ஆம் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாருங்க, 5வது மாதம் வரைக்கும், அது வரைக்கும் மேஷராசி அன்பர்களை கொஞ்சம் கடுமையாகவே பாதிக்கும். ஏன்னா பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் பாதிக்கும். பூர்வ ஜென்ம புண்ணியம் பாதிக்கும் போது தகப்பனாருடைய உடல்நிலை சோகக்கேடுகள் வரும், தகப்பனாருடைய சொத்துக்களில் பிரச்சனைகள் வரும், சொத்துக்களை பங்கு வைப்பது, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொந்தங்களை பகைத்து கொள்வது, இப்படியாக சில பாதிப்புகளை மேசராசிகளுக்கு கொடுப்பார். அதாவது 5வது மாதத்துக்கு பிறகு 2025 5வது மாதத்திற்கு பிறகு இந்த நிலை மாறி பூர்வ ஜென்ம புண்ணியம், அதாவது உங்களுடைய பூர்வீக ஊர்களிலோ பூர்வீக சொத்துக்களிலோ சொந்த பந்தங்களிலோ ஏற்பட்டிருந்தக்கூடிய பிரச்சனைகள் விலகி தொழிலில் ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்படுவது போன்ற ஒரு பாவனை வரும். ஏனென்றால் அடுத்து குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் செலவுக்கு ஏற்ற பணம் வரும். குரு பகவான் 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால என்ன நன்மை? மேஷ ராசிக்கு 6ஆம் வீடு கன்னி. அந்த கன்னியை போய் பார்க்குறாரு. அந்த கன்னியை பார்க்கும்போது சுப விரய செலவுகள், திருமணம், வீடு வாங்குறது, கிரக பிரவேசம், இது மாதிரியான சுப செலவுகளை 5ஆம் மாதம் வரைக்கும் கொடுப்பார். அந்த 5வது மாசத்துக்கு பிறகு குரு பகவானம் மாறுறதுனால உங்களுக்கு மேசராசிக்கு குருவினுடைய பார்வை 7ஆம் வீட்டில் வந்து விழுகிறது. அப்போ இது ஒரு வகையில் சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். விவாகரத்து வரைக்கும் சென்ற தம்பதிகள் மனம் மாறுவார்கள். இணை பிரியாமல் இருந்த, இணை பிரிந்து இருந்த, வெளிநாட்டில் வசிச்சுக்கிட்டு இருந்தவங்க தம்பதிகள் இணைவார்கள். சுப காரியங்கள் நிறைய நடக்கும். குரு பகவான் கன்னி மிதுன ராசியிலிருந்து துலாத்தை பார்க்கும் பொழுது, 5ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது நிறைய சுபகாரியங்களை நடத்துவார். அப்போ மேஷத்திற்கு அது 7ஆம் வீடு. மேஷத்திற்கு 7ஆம் வீடுங்கும் பொழுது திருமண காரியங்கள், சுப காரியங்கள் நிறைய நடக்கும். நிறைய திருமண விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அது மாதிரி இந்த ஆண்டினுடைய எண்ணிற்கேற்றாற் போல பெண்கள், மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். ஏன்னா இந்த 2025 நீங்கள் கூட்டினீங்கன்னா 9ஆம் நம்பரில் முடியுது. அப்போ 9ஆம் நம்பரில் முடியக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. அப்போ இந்த ஆண்டு வந்து பெண்கள் வந்து ரொம்ப தலையெடுப்பாங்க. பெண்களுடைய கையில் நிர்வாகம், அதிகாரம் எல்லாம் போகும். அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாத பெண்களுக்கு வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாமே கிஃப்ட் தான். அப்போ அதிகாரமும் ஆணவமும் பதவியும் நம்ம கையில் இருக்குங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆட்டம் போட்டால் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் பனிஷ்மெண்ட்டாக அமையும். அப்போ மேசராசி பெண்களுக்கு இது உகந்த காலகட்டமாக இருக்கிறது. அதிகாரம் உங்கள் கையில், பணபலம் உங்கள் கையில், நீங்கள் நினைச்ச மாதிரி ஆட்டி வைக்கலாம். ஏன்னா 9ஆம் நம்பர் ஆதிக்கம் என்பது செவ்வாயினுடைய ஆதிக்கம். கோபத்தையும் கொடுப்பார். அதிகாரம் மேலோங்க மேலோங்க என்னாகும், கோபப்பட்டாதான் காரியம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு பிரமையை ஏற்படுத்துவார். அந்த கோபத்திற்கு ஆட்படக்கூடாது. அப்படி அந்த கோபத்திற்கு ஆட்பட்டீங்க என்றால் குடும்பத்தில் பிரச்சனைகள், சலசலப்புகள் உண்டாகும். ஆகையினால பெண்களுக்கு இது ஒரு சிறப்பான விஷயமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு 2025 முருகனுடைய ஆலயங்கள், ராகு கேதுக்களுடைய ஆலயங்கள் மிகவும் சிறப்பான பலனை அடையப் போகிறது. இந்த மேஷராசி அன்பர்கள் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்தால் பல சிறப்புகளை அனுபவிக்க முடியும். மேஷராசி மட்டுமில்லை, எல்லா ராசியும் அபிஷேகம் செய்யலாம். ஆனால் மேஷராசிக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் நம்பரில் இந்த வருஷம் 2025 எண்ணினுடைய 2 2 4 4 5 9 இந்த ஆதிக்கம் செவ்வாயை குறிக்கக்கூடியதுனால பழனி முருகனுக்கு பாலபிஷேகம் செய்வது மிகச் சிறப்பு. ஆகவே இந்த ஆண்டு மேஷராசிக்கு இரக்கம் இருந்தாலும் ஏற்றம் அதிகமாகவே இருக்கிறது. கனரக வாகனங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்புகள் தரப்போகிறார். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, அதே மாதிரி தொழிற்சாலைகள் சிறப்படையும். நிறைய உழைக்க வேண்டியிருக்கும் இந்த வருஷம். மேசராசி ரொம்ப உழைக்கணும். தூக்கங்கள் கொஞ்சம் கெடும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் சனி பகவான். உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் குரு பகவான். அப்போ உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் செயல்படுத்துவதற்காக குரு தூண்டுவார். சனி தூங்க விட மாட்டார். ராகு 11ல் போய் உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் இயங்க வைப்பார். இரவு பயணங்களை அதிகமாக கொடுப்பாங்க மேசராசி அன்பர்களுக்கு. இரவு பயணங்களை உங்களால் தவிர்க்க முடியாத அளவுக்கு சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீர்கள். ஆனால் அதே சமயத்தில் இரவு பயணங்களில் கவனம் தேவை. நீர்நிலைகள் நிறைந்திருக்கும் இந்த ஆண்டு. எங்கு பார்த்தாலும் பசுமையான போர்வையை விரிச்ச மாதிரி எந்த ஊரை பார்த்தாலும் இருக்கும், பசுமையாக இருக்கும். எங்கு பார்த்தாலும் தண்ணி கட்டி கிடைக்கும், பசுமையாக இருக்கும், குளிராக இருக்கும், ஜிலு ஜிலுன்னு இருக்கும். சந்திரனுடைய ஆதிக்கம், புதனுடைய ஆதிக்கம். ஸ்ரீரங்கம் தலை தோங்கும், பழனி தலை தோங்கும். முருக ஆலயங்களும் ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயங்களும் சிறப்பாக இருக்கும். ஆகையினால மேசராசி அன்பர்கள் கவலை கொள்ள வேண்டாம். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை பிடிப்பதற்கான வேலைகளை சனி பகவானும் குரு பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் செய்ய இருக்கிறார்கள். சர்ப்ப கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள், முருகனை வழிபாடு செய்யுங்கள், ஸ்ரீரங்கம் சென்று வாருங்கள். சரியான திருப்பத்தை நீங்கள் காண முடியும். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் விகிநாராயணன்.